திரைசேரி முறிகள் விநியோகத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் குளறுபடிகள் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழு தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தற்போது கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு பிரதமரினால் நியமிக்கப்பட்ட குழுவில் காமினி பிடிப்பான, மகேஷ் கலுகம்பேட்டியா மற்றும் சந்திமால் மெண்டிஸ் ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். அதன் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள சட்டத்தரணி காமினி பிடிப்பான ஐக்கிய தேசிய கட்சியுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவர் என ஊழலுக்கு எதிராக முன்னணி நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவித்தார். அத்துடன் சட்டத்தரணிகளான மகேஷ் கலுகம்பேட்டியா மற்றும் சந்திமால் மெண்டிஸ் ஆகியோரும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் நெருங்கி செயற்பட்டவர்கள் என நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க கூறினார். சட்டத்தரணிகளான இவர்கள் மூவருக்கும் திரைசேரியின் முறைகள் தொடர்பில் போதிய தெளிவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ඇත්ත වශයෙන්ම මේ පත් කරලා තිබෙන නීතිඥයින් දෙදෙනාගේ පසුබිම දෙස බැලුවම අපිට පෙනී යනවා ඔවුන් පැහැදිලිවම එක්සත් ජාතික පක්ෂයත් සම්බන්ධකම් තිබෙන එක්සත් ජාතික පක්ෂයත් සමග ලැබියා වූ කටයුතු කරන නීතිඥයින් පිරිසක් බව.
நியமிக்கப்பட்டுள்ள மூவரும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் நெருங்கி செயற்பட்டவர்கள் என்பது தெளிவானது. அத்துடன் சட்டத்தரணி காமினி பிட்டிபனவை நோக்கும் பொழுது குறிப்பாக சட்டத்துறையில் அவரை கண்டுகொள்ள முடியவில்லை. அவர் சட்டத்தரணியாக செயற்படுவதை விட ஒரு வர்த்தகராகவே செயற்பட்டுள்ளார். அத்துடன் சட்டத்தரணி மகேஷ் கலகம்பிட்டியவை நோக்கும் போது அவர் குற்றவியல் தொடர்பிலான சட்டத்தரணியாக கருதப்படுகின்றார்.
මොකද ගාමිණී පිටිපන මහතා ඇත්ත වශයෙන්ම එතුමා නීතිඥ පැත්තෙන් අරගෙන බැලුවම අපිට දැක ගන්න ලැබිලා නැහැ.
அத்துடன் சட்டத்தரணி சந்திமால் மெண்டிஸை நோக்கும் போது அவர் ஒரு அனுபவம் இல்லாத சட்டத்தரணி.
නීතිඥයෙක් විදියට කටයුතු කරනවා.
ஆகவே இந்த மூன்று சட்டத்தரணிகளும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புபட்டவர்கள் என்பது தெளிவான விடயமாகும்.
වඩා එතුමා ව්‍යාපාරිකයෙක් විදියට තමයි කටයුතු කරමින් තිබෙන්නේ.
எனவே இதுபோன்ற ஒரு குழுவினால் நியாயமான விசாரணைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்க முடியுமா?
ඒ වගේම නීතිඥ මහේෂ් කළුගම්
අපි ඉතාම අවධාරණය කරලා කියනවා.
இடம்பெற்றுள்ள மோசடி மிகவும் மோசமானது. ஆகவே இந்த மோசடி தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம். அத்துடன் இந்த விசாரணைகளை குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கொண்டு செல்லவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஆகவே இந்த விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று மேலும் முறிகளை வெளியிடுவதற்கான விலை மனு தற்பொழுது கோரப்பட்டுள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிடின் எதிர்காலத்திலும் இதுபோன்ற கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறலாம்.
දැන් මේ වංචාව ගැන හොයන්න කියලා පත් කරලා තියෙන කමිටුව.
திருடர்களை கண்டுபிடிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவை பாருங்கள். ரணில் விக்ரமசிங்கவின் நண்பர்கள் மூவரை வைத்து இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து விடயங்களையும் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கியிருக்க வேண்டும். எனினும் அரசாங்கம் அதனை செய்யவில்லை. மோசடியொன்று இடம்பெற்றால் அதன் பின்னரான விசாரணைகளின் போது பொறுப்பு வாய்ந்த வகையில் பிரதமர் செயற்பட்டுள்ளாரா? பிரதமர் செய்துள்ள விடயம் சரியா? குழுவில் உள்ள மூவர் தொடர்பிலும் நம்பிக்கை வைக்க முடியுமா? இதுவா திருடர்களை கண்டுபிடிக்கும் முறை? இந்த மோசடிகள் பிரதமர் தலைமையிலான அமைச்சின் கீழே இடம்பெற்றுள்ளது. ஆகவே இந்த குற்றம் தொடர்பில் ராஜினாமா செய்வதென்றால் பிரதமரை ராஜினாமா செய்ய வேண்டும்.
The three-man committee that has been appointed by
பிரதமரினால் நியமிக்கப்பட்டுள்ள மூவரடங்கிய சட்டத்தரணிகள் குழு ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள். முறிகள் தொடர்பில் அவர்களுக்கு எதுவும் தெரியாது. தற்போது இரண்டு நாட்கள் கடந்துள்ளன. அவர்கள் என்ன செய்துள்ளனர்? யாருடன் இது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர்? மக்கள் இது குறித்து தொடர்ந்தும் இருளில் உள்ளனர். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நிபுணத்துவம் பெற்றவர்கள் நியமிக்க வேண்டிய தேவை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஏற்படும். எனவே அதற்காக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர்கள் அல்லது பட்டய கணக்காய்வாளர்கள் அல்லது நிதிசார் விசேட நிபுணர்கள் நியமிக்க வேண்டும். எனவே இதனை மறைப்பதற்கு இடமளிக்க முடியாது.